போற்றியோம் நம நமகோம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நெறிவும் மகிழ்ச்சியும் திகழவும் இரையொருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கேலி தவணரிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் அகில பாரதி சங்கத்தின் திரு மணிமுத்தாறு பெருவிழா நிறைவிழா நிகழ்ச்சியிலும் பேரூரடிகளார் நூற்றாண்டு விழா நிகழ்வுகளிலும் இன்று மருத்துவமனையில் நடைபெறும் திருவிளக்கு வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனக திரடைய போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்